Agananuru padal. பாலை பாலை நிலத்தில் பிரிந்த காதலி திணை பாலை. துறை மகட்போக்கிய செவிலித்தாய் சொல்லியது. பாடியவர் கயமனார். பாடப்பட்டவர் இல்லை. வேர் முழுது உளறி நின்ற புழற்கால். தேர் மணி இசையின் சில்வீடு ஆர்க்கும். வற்றல் மரத்த பொற் தலை ஓதி. வெயிற் கவின் இழந்த வைப்பின் பயுள் கொள. நுண்ணிதின் நிவக்கும் வெண் எமை வியன் காட்டு ஆள் இல் அத்தத்து. அணியன் அவனொடு வாழ்வரி பொருத புன்கூர் யானே. புகர் சிதை முகத்த குருதி வார. உயர் சீமை நெடுங் கோட்டு உறும் என முழங்கும். அருஞ் சுரம் இறந்தனர் என்ப பெருஞ் சீர் அன்னி குறுக்கைப் பறந்தலை. வெதின் தொல் நிலை முழு முதல் துமிய பண்ணி. நன்னர் மெல்லினர் புன்னை போல. கடுநவைப் படியர் மாதோ களி மயில். குஞ்சரக் குரல குருகொடு ஆலும். தொஞ்சா முழவின் தொய்த்து இயல் வாழ்க்கை. கூழுடைத் தந்தை இடுநுடை வரைப்பின். ஊழ் அடி ஒதுங்கினும் உயங்கும் ஐம் பாற். சிறு பல் கூந்தற் போது பிடித்து அருளாது. எரி கோல் சிதைய நூறவும் சிறுபுறம். எனக்கு உரித்து என்னாள் நின்ற என். அமர் கண் அன்னையை அலைத்த கையே. பாடல் சொல்லும் களம். தலைவி ஒருத்தி பாலை நில வழியே தலைவனுடன் செல்கிறாள். அவளுடைய நிலையை நினைத்து வருந்தும் செவிலித்தாய் தன் தோழியிடம் கூறுகிறாள். செவிலித்தாய் கூற்று: வேர்கள் காய்ந்து போனதால் உள்ளே துளைகளோடு இருக்கும் மரக்கிளைகளில் வண்டுகள் ரீங்காரமிடும். காய்ந்து போன மரத்தில் பொன்னிறத்தில் இருக்கும் ஓந்தி வெயிலின் கொடுமை தாளாமல் தன் அழகை இழந்து வாடியிருக்கும். நுண்ணிய இலைகளைக் கொண்ட வெண் ஞெமை மரங்கள் அடர்ந்த காட்டில் ஆள் நடமாட்டம் இருக்காது. அப்படிப்பட்ட கொடிய பாலை நிலத்தில் தன் காதலனோடு அந்த பெண் சென்று விட்டாள். போர்க்களத்தில் வாள் கொண்டு புலியுடன் போரிட்டதால் யானைக்குப் புண்கள் ஏற்பட்டு அதன் முகத்தில் இருந்து இரத்தம் வழியும். பெரிய மலையில் இடி முழங்குவது போல அந்த யானை பிளிறும். அப்படிப்பட்ட கொடிய பாலை நிலத்தை கடந்து சென்றுவிட்டாள் என்று மக்கள் சொல்கிறார்கள். முன்பு குறுக்கை என்ற இடத்தில் திதியன் என்பவனின் அரசை அழித்து சிறந்த புகழினை நிலைநாட்டினான் அன்னி. அவனுடைய நல்ல புன்னை மரம் வெட்டப்பட்டது போல என் தலைவி துன்பப்படக்கூடாது. களிப்புடன் ஆடும் மயில்களும் யானையைப் போன்ற குரலை உடைய நாரைகளும் விளையாடும். எப்போதும் முழவு ஒலி கேட்டுக்கொண்டே இருக்கும். கூழ் சமைத்து உண்ணும் பழக்கமுடைய தந்தை பெரிய வீட்டில் இருக்கும்போது மென்மையான கூந்தலை உடைய என் மகளை அவளுடைய சிறிய கால்கள் தரையில் படியும் முன் பூக்களை பறிக்க விடாமல் தடுத்தேன்.
இது எனக்குத்தான் சொந்தம் என்று சொல்லாமல் என் அழகான கண்களை உடைய அந்தப் பெண்ணை அடித்த கையை நினைத்து வருந்துகிறேன். சாரம். தலைவன் பிரிவால் வாடிய தலைவி பாலை நிலத்தின் கொடுமையை நினைத்து வருந்துகிறாள். யானைகள் கூட துன்பப்படும் கொடிய பாலைவனத்தில் அவள் தனியாக நடந்து சென்றாள். அவளுடைய தந்தை அவளை விட்டுக் கொடுக்காமல் பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும். ஆனால் அவள் இப்போது பாலைவனத்தில் வாடி வருந்துகிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.